யோ பிரிசு ஊர் முழுக்க உன்னைய பத்தி தான் பேச்சு ஆரம்பிச்சிட்டாளா சும்மாவே இருக்க மாட்டாங்களா சரி நான் கேக்குறது மட்டும் பதில் சொல்லு உடல் இச்சை வந்தா தாய்கிட்டயோ மகள் கிட்டயோ சகோதரிகள் கிட்டயோ தீர்த்துக்கோங்க நீ சொன்னதா சொல்றாங்களே அது வதந்தி தானே யார் சொன்னா வதந்தினு பூராமே உண்மை நான் தான் அப்படி சொன்னேன் யோ கிருக்கு

ஆனாலும் ஹார்ஷா சொல்லும் கொஞ்சம் அமைதியா சொல்லிருக்கலாம்ல எப்படி அடுத்த வீட்டு பொம்பளை தொட்டா அது செய்தி உன் வீட்டு பொம்பளை தொட்டா அது துக்கமா உனக்கு எப்படி அம்மா அக்கா தங்கச்சி புள்ள இருக்கும் அப்படித்தான் வன்கொடுமைக்கு ஆளாகப்பட்ட புள்ள எவனோ ஒருத்தனுக்கு அம்மாவோ அக்கா தங்கச்சியாவோ புள்ளையாவோ இருக்கும் வீட்டு பொம்பளை தொடுன்னு சொன்னாலே உனக்கு கூசுதுன்னா அடுத்த வீட்டு பொம்பளை மேல ஈசியா கவிக்கிற அமைதியா சொன்னாலும் எவனும் திருந்த மாட்டாங்க இப்படி சுருக்குன்னு சொன்னாதான் திரும்பி பார்ப்பாங்க காலகம் பிறந்தா தான் வலி பறக்கும் வலி விடுமத